இந்த ஆட்டோ போகுது பாருங்கள், அதாங்க சைட்டு. 1 கிலோமீட்டருங்க. இந்த பக்கம் உத்திரமேரூர். இந்த ஆட்டோ போகுது பாருங்கள். இது எண்டத்தூர் போகிற ரோட்டு. இது
நோக்கி பழத்தோட்ட கூட்டு ரோட்லேருந்து இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து வேடந்தாங்கல் நோக்கி போகுங்க. வேடந்தாங்கல் நெல்வா கூட்டு ரோடு. இந்த தார் ரோட்லேருந்து தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜல்லி ரோடு வழியாக நமக்கு சைட்டுக்கு வந்து ஒரு 20 மீட்டரில் போய் சேர்ந்துடலாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா 100 அடி ரோடுக்கு வந்து கவர்மெண்ட்டில் எடுத்திருக்காங்க. இது 100 அடி ரோடு. இது அதுக்கு வந்து இடம் எடுத்ததுக்கு வந்து ஃபண்டெல்லாம் ஒதுக்கிட்டாங்க. இந்த ரோடு உத்திரமேரூர் டு எண்டத்தூர் ரோடு வழியாக, பழத்தோட்ட கூட்டு ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர் வரும். அதுலேருந்து தாங்க இந்த தார் ரோடு நெல்வா கூட்டு ரோடு வேடந்தாங்கல் போகிறது. அதுலேருந்து 20 மீட்ரு ஜல்லி ரோடுங்க. இது தான் சைட்டுங்க. 20 மீட்டர் தான் சைட்டு.
இது.
பஞ்சாயத்து ரோடுங்க இது. இது பஞ்சாயத்து, இது வரைபடத்தில் இருக்குது இந்த வழியே. இது பார்த்தீங்கன்னா சைட்டாக 1 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த வழி இருக்குதுங்க. இந்த ஜல்லி ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 100 அடி இருக்குதுங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா 100 அடி இருக்குது ஃப்ரண்டேஜ். அப்படியே ஸ்கொயர் டைப்பில் இருக்குங்க இடம். ஒரு பெண்டு கிண்டு ஒன்றும் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இது ஜல்லி ரோடு 1 கிலோமீட்டர் வரைக்கும் போகும். தார் ஊற்ற போகிறாங்க. இது ஜல்லி ரோடுங்க. இது அந்த தார் ரோட்லேருந்து தான் நமக்கு 20 மீட்ரு ஜல்லி ரோடு. இந்த நிலம் வந்து ஊரை ஒட்டி தான் இருக்குது. இப்போ நம்ம சைட்டுக்குள்ளே போகிறோங்க. இந்த பவுண்ட்ரி இருக்குது பாருங்கள், இதில் தான் நம்ம சைட்டு இருக்குது. அப்படியே ஸ்கொயர் டைப்பில் இருக்குதுங்க. இது மொத்தம் 2 ஏக்கர் 5 சென்ட்டு. புஞ்சை பார்த்தீங்கன்னா ஒரு 50 சென்ட் வரும். 1 ஏக்கர் 55 சென்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நஞ்சை நிலம் வரும். சமதளமாக இடம் வந்து இருக்குதுங்க. இது இதில் வந்து ஒரு கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குது. ஃப்ரீ இபி சர்வீஸ் எதுவும் கிடையாது. ஒரு கிணறு மட்டும் இருக்குதுங்க அதில். இதுதான் அந்த கிணறு. இந்த கிணறு காட்டுற பாருங்க. இது வந்து ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது மொத்தம் 2 ஏக்கர் 5 சென்ட்டு. அப்படியே ஸ்கொயர் டைப்பில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், அப்படியே ஸ்கொயராக இருக்குது பாருங்கள் இடம். பக்கத்தில் வந்து நெல் பயிரெலாம் விவசாயம் பண்ணியிருக்காங்க. அங்கே பாருங்கள், பச்சை பசேல்னு இருக்குது, விவசாயம் பண்ணியிருக்காங்க. இது வந்து இடம் வந்து நமக்கு வந்து ஸ்கொயர் டைப்பில் இருக்குதுங்க. இது சிங்கிள் ஓனர். இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா.
இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. இது மொத்தம் 2 ஏக்கர் 5 சென்ட்டு. ரேட்டு வந்து 25,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த ரேட்டு வந்து ஃபிக்ஸட் ரேட் இல்லை, பேச்சு வார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது இடம் வந்து பாருங்கள், சைட் விசிட்டு கூட்டும் போய் காட்டுறேன். இடம் பிடிச்சிருந்தா நேராக ஓனராண்ட போய் பேசிக்கலாங்க. நம்மளது பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம் தான். உங்களுக்கு இடம். வணக்கம் சார். தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். இந்த சைட்டு இந்த தார் ரோடு கவர்மெண்ட் வழிங்க. இது 30 அடி வழி. இது இந்த 30 அடி வழி ஜல்லி ரோடு போட்டிருக்காங்க. இன்னும் தார் ஊற்றலை. இந்த தார் ரோட்லேருந்து தான் நமக்கு வந்து ஒரு 100 மீட்ருங்க. அதான் 100 மீட்ரு அந்த தென்னை மரம் சைட்டு தெரியுது பாருங்கள், அதாங்க நம்ம சைட்டு. இதில் டிராக்டர் லாரி எல்லாமே போகலாம். இது தார் ஊற்ற போகிறாங்க. இன்னும் ஒரு 2 மாதத்தில் தார் ஊற்றிடுவாங்க. சுற்றி எல்லாமே வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதாங்க சைட்டு, 10 அடி வழிங்க. தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. ஒரு குடும்பத்திற்கு 1 ஏக்கர் விவசாய நிலம் செய்தால் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதை நாங்கள் பெருமிதம் அடைகின்றோம். இன்றைக்கு 2 ஏக்கர் புஞ்சை இடம். இது ரெட் சாயில் மண்ணுங்க. இது இடம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. இந்த இடத்துல எப்படி வழின்னு கேட்டிங்கன்னா 10 அடி மண்பாதை வழி இருக்குதுங்க. டிராக்டரு கார் எல்லாமே வந்து போகலாம். இந்த தார் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்ரு தாங்க. இந்த 10 அடி மண்பாதை வழி இது பொது வழியாக கொடுத்துருக்காங்க. இதாங்க சைட்டுக்குள்ளே போகிறோங்க. நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப்பில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 23 தென்னை மரம் இருக்குங்க. இந்த தென்னை மரம் மொத்தமே வந்து நம்ம பவுண்ட்ரியில் தான் இருக்குது. அப்படியே ஸ்கொயர் டைப்பில் வரும். பெண்டு கிண்டு ஒன்றும் கிடையாது. இது பாருங்கள், தென்னை மரம் ஃபுல்லாகவே நம்ம சைட்டில் தான் வருது. இது மண் பார்த்தீங்கன்னா பியூர் ரெட் சாயில். இது இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் இருக்குது. 500 அடி போர்வெல் இருக்குது. தோட்டக்கலை சர்வீஸுன்னு சொல்லிட்டு விவசாயம் செய்வதற்கு வந்து அக்ரியில் சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு வீடு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. ஷீட்டு போட்ட ஒரு வீடு, 2 ரூம் வந்து இந்த சைட்டில் இருக்குது. நம்ம பவுண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து தென்னை மரம் இருக்குது. ஒரு 10 தேக்கு மரமும் இருக்குதுங்க. இந்த தென்னை மரம் மொத்தமே வந்து நம்ம சைட்டில் தான் வருது. மொத்தம் 2 ஏக்கர் புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இது சிங்கிள் ஓனருங்க. இது ரேட்டு வந்து 18,000 ரூபா சொல்கிறாங்க. இது நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. இது செய்யார் தாலுக்கா வெம்பாக்கம் பேரூராட்சியில் தான் இந்த சைட்டு இருக்குது. வெம்பாக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டு வந்து உங்களுக்கு ஒரு 6 கிலோமீட்டர் வருதுங்க. காஞ்சிபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 18 கிலோமீட்டர் வருது. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 85 கிலோமீட்டர் வருதுங்க. இது நல்ல அருமையான சைட்டு. இதில் வந்து ஒரு மாட்டு பண்ணை, கோழி பண்ணை அமைப்பதற்கு நல்ல தரமான இடம். இந்த ரேட்டு வந்து இறுதியான விலை இல்லைங்க, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது நல்ல நிலம், புஞ்ச நிலங்க. இது சிங்கிள் ஓனரு, இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. இடம் வந்து அப்படியே ஸ்கொயர் டைப்பில் இருக்குதுங்க. இல்லீகல் வந்து சொத்து வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. வழி வந்து இதுக்கு வந்து 10 அடி ரோடு தான் இது. அது பாருங்கள், அது சைடில் வந்து மண் காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து செம்மண் தான் இது. இந்த செம்மண், தேக்கு மரம் எல்லாமே வந்து நம்ம பவுண்டரியில் தாங்க இருக்குது. இடம் வந்து அப்படியே ஸ்கொயராக இருக்குது. சிங்கிள் ஓனருங்க இது. உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா இந்த நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களை இடத்த கூட்டும் போய் காமிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட நேர்முக வியாபாரம் தாங்க, நேராக போய் பேசிக்கலாங்க. மொத்தம் 2 ஏக்கருங்க இது. நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 கிலோமீட்டர் வருது. உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 40 கிலோமீட்டர் வருதுங்க. நல்ல அருமையான சைட்டு, புஞ்ச இடம் இது. இது வெம்பாக்கம் வட்டங்க இது. திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்கு. அருமையான இடம், சிங்கிள் ஓனருங்க. ரேட்டு வந்து 18,000 ரூபா. இது இறுதி விலை இல்லை, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நன்றி, வணக்கங்க.